இடத்துல வந்து நான்
இதுவரை காலத்தில்
இழப்புகளை இந்த வீதியில இந்த அதை நாங்கள் சொல்கின்றோம்.
புழக்கம் இல்லாமலே இருக்கிறது.
2025ஆம் ஆண்டு முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் 2025ஆம் ஆண்டு இந்த முள்ளிவாய்க்கால் மண்ணில் எப்படி இடம்பெறுகிறது, இங்கே வந்திருக்கின்ற மக்கள் என்ன கூறினார்கள், இங்கே என்னெல்லாம் இடம்பெறுகிறது என்று என்னுடைய காணொலியில் பார்க்க போகின்றீர்கள். vithudot YouTube சேனலில் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்த காணொலியை பாருங்க. வாங்க காணொலிக்குள்ளே போகலாம். நாங்கள் நிற்கின்ற இடம் முள்ளிவாய்க்கால் இறுதி யுத்தம் நடந்த ஒரு வலிகள் சுமந்த மண்ணில் நாங்கள் நிற்கிறோம். சரி வாங்க, முதல்ல நான் எங்கே இருந்து அந்த முள்ளிவாய்க்கால் மண்ணுக்கு வந்தேன், அதில் வீதிகள் எல்லாம் என்னெல்லாம் இடம்பெறுகிறது, அதோட முள்ளிவாய்க்கால் மண்ணில் என்ன இடம்பெற்றேன்னு சொல்லி பார்க்கலாம். 9:35 பரந்தன் சந்தியில் நிற்கிறோம். இதிலிருந்து நாங்கள் அப்படியே முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் நடக்கிற இடத்துக்கு போகிற வழிகளில் என்னெல்லாம் இடம்பெறுது என்று சொல்லி பார்க்க போகிறோம். இதில் வந்து முள்ளிவாய்க்கால் கஞ்சி வந்து கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். பாருங்கோ, தமிழின படுகொலை நாள் மே 18 என்று எழுதப்பட்டிருக்கிறது. மக்கள் முள்ளிவாய்க்கால் கஞ்சிகளை குடித்து கொண்டிருக்கின்றார்கள். இப்போ அப்படியே நாங்கள் உள்ளே வந்து செல்ல போகிறோம். 9:45 முரசு மோட்டையில் நிற்கிறோம். பாருங்க, இங்கேயும் முள்ளிவாய்க்கால் கஞ்சிகளை வந்து வீதிகளிலே மக்களுக்கு வந்து வழங்கி கொண்டிருக்கிறார்கள். பாருங்கோ, இதில் இரத்த தான முகாம் எல்லாம் இருக்கிறது. இன்றைய தினம் இரத்த தான முகாம் எல்லாம் மக்களுக்கு வந்து மக்கள் வந்து வழங்கி கொண்டிருக்கிறாங்க. இப்போ நாங்கள் இன்னும் உள்ளுக்கே சென்று பார்க்க போகிறோம். விசுவ மடுவில் நிற்கிறோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த முறை பாருங்க, இதில் இந்த முள்ளிவாய்க்கால் நினைவு தூபி மாதிரியே செய்திருக்கின்றார்கள். இதில் வந்து தமிழின படுகொலை மே 18 என்று எழுதப்பட்டிருக்கிறது. இறுதி யுத்தத்திலே மக்கள் உணவாக உண்ட அந்த முள்ளிவாய்க்கால் கஞ்சியை வந்து விஸ்வமடுவில் வந்து மக்களுக்கு வந்து வழங்கி கொண்டிருக்கிறார்கள். அந்த காட்சியை வந்து பார்த்து கொண்டிருக்கிறோம். ஸோ அங்கே பாருங்க, இதில் வர எல்லாருமே முள்ளிவாய்க்கால் கஞ்சியை குடிக்கிற காட்சியை வந்து பார்த்து கொண்டிருக்கிறோம். இப்போ நாங்கள் அப்படியே முள்ளிவாய்க்கால் நினைவேந்தலை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறோம். உடையார்கட்டில் வந்து நாங்கள் இப்பொழுது நிற்கிறோம். பாருங்க, இதுதான் உணர்வு என்று சொல்கிறது. ஒவ்வொரு ஊர்கள், இப்போ நாங்கள் கடந்து வந்த ஒவ்வொரு ஊர்கள்லையும் வந்து முள்ளிவாய்க்கால் போகிற வீதிகள் எல்லாம் வந்து முள்ளிவாய்க்கால் கஞ்சிகளை வந்து கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். இப்போ நாங்கள் தொடர்ச்சியாக முள்ளிவாய்க்கால் நோக்கி பயணித்து கொண்டிருக்கிறோம். முள்ளிவாய்க்கால் மண்ணுக்கு நாங்கள் அப்படியே வந்துட்டோம். பாருங்க, இது நினைவேந்தல் நடக்கின்ற இடம். இதால தான் நாங்கள் உள்ளே போகணும். வேறு வேறு பாதைகளாலேயும் நாங்கள் உள்ளே போகலாம். இதில் வந்து தமிழின படுகொலை நினைவேந்தல் மே 18 அப்படின்னு சொல்லி தமிழ் மற்றும் ஆங்கிலத்திலே எழுதப்பட்டிருக்கிறது. இப்போ நாங்கள் வந்து உள்ளே வந்து செல்ல போகிறோம். 10:45 நினைவேந்தல் சரியாக ஆரம்பிக்கும். பாருங்க, இங்கே என்னெல்லாம் இடம்பெறுது என்று சொல்லி பாருங்க. சிவப்பு மஞ்சள் கொடியெல்லாம் கட்டி இது நினைவேந்தல் செல்லுகின்ற பாதை. இதால் அப்படியே மக்கள் இப்பொழுது கனத்த மனதோடு சோகத்தோடு இழந்த துயரங்களை அங்கே நினைவேந்துவதற்காக, இறந்த மக்களை நினைவேந்துவதற்காக மக்கள் சென்று கொண்டிருக்கின்றார்கள். 10:30.
முள்ளிவாய்க்கால் அக்கினி வேள்வியின் ஆகுதியாக
பாருங்க என்னெல்லாம் இடம்பெறுதுன்னு சொல்லி
காவல் தெய்வம்
மக்கள் எல்லோருமே வந்திருக்கின்றார்கள். 10:30க்கு சரியாக மணி ஒலிக்க விடப்பட்டு இப்பொழுது அகவணக்க நிகழ்வு இடம்பெறுகிறது. அதன் பிறகு இப்பொழுது பொதுச்சுடர் வந்து ஏற்றப்படுகிறது. நினைவு தூபியில் அஞ்சலி செலுத்துகின்ற காட்சிகளை பார்த்து கொண்டிருக்கின்றோம். பொதுச்சுடர் ஏற்றுகின்ற இந்த நேரத்தில் மக்கள் இழந்த உயிர்களுக்காக, இறுதி சுத்தத்திலே இழந்த உயிர்களுக்காக அவர்களும் சுடர்களை ஏற்றுகின்றார்கள்.
ஆறாது அணையாது எங்கள் உள்ளம், ஆறாத அலைபாய்கிறதே கண்ணீர் வெள்ளம். மாறாது மறையாதே. விழித்தோரில் விளக்கேற்றி உமை போற்றினோம் நெஞ்சில் வலியோடு மலர் தூவி நினைவேந்தினோம்.
நினைவு தூபியில் மதகுருமார்கள் மலர் மீது
மக்கள்
ரணங்களங்கள் இன்றும் அடைகின்றன. உலகெங்கும் பரவிய தமிழினத்தின் அடையாளங்கள் பல புதைந்து போன முள்ளிவாய்க்கால் மண்ணில் மாண்பு கொண்ட முள்ளிவாய்க்கால் நெருங்கிய
மனதோடு இரவாமல் உயிர் வாழும் உனக்காக மெழுகாக மீ உருகி இசை பாடினோம் எங்கள்
அம்மா உங்களுக்கு கடலோ தச்சா, அம்மா முள்ளிவாய்க்காலும் உங்களுக்கு தச்சா, அம்மா எங்களை விட்டு பறந்து போயிட்டீங்களே, உங்களை நான் காண வழி இல்லையே அம்மா, நான் காண.
வாழ்வே வரைந்தவரே உறவுகளாய் உன்னை நிழற்படமாய் நின்றே சிரிப்பவரே, சின்ன சிரிப்பழகால் நெஞ்சை பிரிப்பவரே.
தேவதையே அமர்ந்தான வேண்டிய மேகதேவதையே கலாச்சாரம்
இல்லாமல் போனாலும் இறங்கிடுமோ
பூமியே எங்கே எந்த சாமியே, முள்ளிவாய்க்கால் பூமியே எங்கே எந்த சாமியே, அன்னையே உன்னை தேடினேன், அன்றில் போல் நின்று வாடினேன், கானல் நீர் தன்னில்.
தினமுங்கள் முகம் தன்னை மறந்திடுமோ.
இப்பொழுது மக்கள் வரிசையாக அந்த நினைவு தூபிக்கு மலரஞ்சலி செலுத்துவதற்காக நிற்கிற காட்சியை பார்த்து கொண்டிருக்கிறோம்.
இங்க வாங்க தங்கச்சியாக்கள், இங்க வாங்க, இதால வாங்க, இங்க வாங்க, இங்க வாங்க, இதால வழி இருக்கு. இங்க வாங்க, ஓடியாங்க ஓடியாங்க.
இங்கே வந்திருக்கின்ற மக்கள் தங்களுடைய செருப்புகளை கலட்டி இந்த முள்ளிவாய்க்கால் நினைவை தூபிக்கு மலரஞ்சலி செலுத்துகின்ற அந்த காட்சியை பார்த்து கொண்டிருக்கிறோம். 2025ஆம் ஆண்டு முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்ற அதே நேரத்தில் நினைவேந்தல் இடம்பெறுகின்ற இடங்களை சுற்றி என்னெல்லாம் இடம்பெறுகிறது என்று சொல்லி உங்களுக்கு காட்டுகின்றேன். அதாவது நினைவேந்தல் ஊர்திகள் இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அரசியல் கைதிகளை ஏன் இன்னும் விடுதலை செய்யவில்லை அப்படின்னு சொல்லி கூண்டுக்குள்ளே மக்கள் அடைக்கப்பட்டிருக்கின்றது போல இந்த வாகன காட்சியை வந்து செய்திருக்கின்றார்கள்.
வணக்கம். இன்றைக்கு முள்ளிவாய்க்கால் ஒரு நினைவேந்தல் நாள் மே 18. உண்மையிலே எங்களோட தமிழர்களால் மிக மறக்க முடியாத ஒரு நாள். எங்களோட இனம் எத்தனையோ மக்கள் கொத்து கொத்தாக இறந்தும் மங்கவீனமாக்கப்பட்டும் நிறைய அவலங்களை சந்தித்த நாள். உண்மையிலே இந்த நாளில் இந்தியா இந்த இடத்துல வந்து நாங்கள் இந்த இதுகளை கலந்து கொள்ளைகளை எங்களுடைய உணர்வுகள் எல்லாம் உண்மையிலேயே ஒரு என்னென்னு சொல்கிறது, ஒரு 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 சரியான கவலையான வெளிப்பாடாக தான் இருக்குது. இப்படியான ஒரு இன அழிவு, இப்படியான ஒரு யுத்தம் இனிமேல் நடக்கக்கூடாதுன்றதான் எங்களோட வேண்டுகோளாக இருக்குது. இனியாவது எங்களோட இந்த இளைய தலைமுறைகள், பிள்ளைகள் எல்லோரும் சந்தோஷமாக ஒரு நல்ல ஆட்சிக்குள்ளே நல்ல ஒரு நிம்மதியாக வாழ வேண்டுமென்றதான் எங்களோட வேண்டுகோளாக இருக்குது.
மக்களுக்கு சுற்றி உணவுகளை வந்து இங்கே வழங்கிக் கொண்டிருக்கிறார்கள். அதே நேரத்தில் மக்கள் சோகத்தோடு கனத்த மனதோடு இந்த நீங்காத நினைவுகளை இங்கே ஒரு அஞ்சலியாக செலுத்தி கனத்த மனதோடு சென்று கொண்டிருக்கின்றார்கள். பாருங்க, கைகளிலே ஒவ்வொரு ஒரு மரக்கன்று இறந்தவர்களுடைய நினைவாக வருஷம் வருஷம் இப்படி நடுவார்கள். நினைவேந்தலுக்கு வந்திருக்கின்ற மக்களுக்கு இங்கே உணவுகள் வந்து வழங்கி கொண்டிருக்கின்றார்கள். பாருங்கோ, இதில் இறந்தவர்களுக்கு உணவுகளை படைத்த பின்பு மக்களுக்கு உணவுகளை வந்து வழங்கி கொண்டிருக்கின்றார்கள்.
இன்றைய இந்த நிகழ்விலே எங்களோட மாவீரர்கள், போராளிகள், இந்த இறந்த மக்கள் எல்லாருக்கும் முதலில் அஞ்சலிக்க செய்வோம். இன்றைய இந்த நிகழ்வில் இவ்வளவு ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான மக்கள் பங்கு பெற்றுக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த நிலைகளிலே ஒவ்வொரு மக்களும் ஒவ்வொரு இழப்புகளை சந்தித்தவர்கள் எல்லாம் ஐக்கியப்பட்டு எல்லாம் இதில் வந்து எங்களுடைய நிகழ்வில் பங்கு பெற்று நாங்கள் எங்களுடைய அஞ்சலிகளை செலுத்தி கொண்டிருக்கின்றோம். ஆகவே எல்லாரும் ஒட்டுமொத்தமாக எங்களுடைய தேசத்துக்காக ஒன்று சேர்ந்திருக்கிறதில் நாங்கள் வேதனை துயரத்திலிருந்து நாங்கள் விடுபெற்று சந்தோஷமாக இருக்க வேண்டும். எங்களுடைய போராட்டத்தில் இவ்வளவு மக்களை இழந்த பூமி இது. இந்த பூமியில் எங்களோட வலிகளை சுமந்து கொண்டிருக்கின்றோம். சுமந்த இந்த இடத்துல நாங்கள் வந்து எங்களோட வலிகளை சுமைகளை குறைத்து கொண்டு தான் இருக்கின்றோம். ஆனாலும் குறைக்க முடியாது. எங்களுடைய மக்களுடைய துன்ப துயரங்களை நாங்கள் எவ்வளோ சகித்து கொண்டு வந்தாங்க. இந்த மண்ணிலிருந்து நாங்கள் இழப்புகளை சந்தித்தபடியால் என்னுடைய ஆழ்ந்த அனுபவங்கள் மக்களுக்கு எல்லாரும் போராளிகள் மாவீரர்களுக்கு நாங்கள் தெரிவிக்க வேண்டிய கடமையில் இருக்கின்றோம்.
அத்துடன் இங்கே முள்ளிவாய்க்கால் கஞ்சியை மக்களுக்கு இந்த முள்ளிவாய்க்கால் இறுதி யுத்தம் முடிந்த இந்த இடத்திலே வழங்கி கொண்டிருக்கின்றார்கள். அதோட சுற்றி வர தாக சாந்தி நிலையங்கள் எல்லாம் இருக்கிறது. இப்பொழுது நாங்கள் பார்க்கின்ற காட்சி, நினைவேந்தல் முடிந்ததுக்கு பிறகு மக்கள் செல்லுகின்ற காட்சியை பார்த்து கொண்டிருக்கின்றோம்.
இலங்கை தீவுக்கு சுதந்திரம் கிடைத்தது முதல் தொடர்ச்சியாக தமிழ் மக்கள் மீது சிங்கள ஸ்ரீலங்கா பேரினவாதம், இலங்கை அரசு அதே போல சிங்கள காடையர்களால் இனப்படுகொலை அரங்கேற்றப்பட்டு வந்தது.
77ஆம் ஆண்டிலே 1000க்கு மேற்பட்டவர்கள் தென்னிலங்கையிலே படுகொலை செய்யப்பட்டார்கள், தமிழின படுகொலை. 1983 3000க்கு மேற்பட்டவர்கள் தமிழின படுகொலை செய்யப்பட்டார்கள். அதே போல சொத்துக்கள் கோடாறு கோடி சொத்துக்கள் தீக்கிரையாக்கப்பட்டன. பல தமிழர்கள் வீடுகள் உயிரோடு கொளுத்தப்பட்டார்கள். நூற்றுக்கணக்கான பெண்கள் மானபங்கப்படுத்தப்பட்டார்கள். இதிலே படித்த சிங்கள இளைஞர்களும் பல்கலைக்கழக மாணவர்களும் பிரபல கல்லூரி மாணவர்களும் ஜேவிபியினுடைய மாணவர் அணியினரும் பங்கு பெற்றியதை நாங்கள் அறிவோம்.
மற்ற பகுதியிலே வந்து நிற்கிறோம். பாருங்க, எல்லா இடங்களிலேயும் வந்து மலர்கள் தான். பல லட்சம் மக்கள் இறந்திருந்தார்கள். கனத்த இதயத்தோடு மக்கள் விட்டு சென்றதை பாருங்க.
இதே போல வெலிக்கடை வெஞ்சிறையிலே 53 தமிழ் அரசியல் கைதிகளை ஜூலை மாதம் 25, 27 தமிழின படுகொலையை நிகழ்த்திய பொழுது அதிலே முன்னின்று நடத்தியவர் இத்தாலி விமானத்தை கடத்தியதாக சொல்லப்பட்ட சேபால ஏக்கநாயக்க என்பவர். இவ்வாறு எல்லாம் செய்துவிட்டு கடைசி யுத்தத்திலே 10,000 பேரை திரட்டி கொடுத்தேன் என்று சொன்ன ஜனாதிபதிக்கு வெக்கம், மானம், ரோசு, சோசம், சூடு, சுரணை இல்லாமல் இந்த இதுவரை முள்ளிவாய்க்கால் இறுதி யுத்தத்திலே ஐக்கிய நாடுகள் சபையினுடைய ஒரு செயலாளர் நாயகத்தினுடைய ஒரு குழுவே 40,000 பேர் கொல்லப்பட்டதாக கூறியிருக்கிறது.
ஐயோ நானா இருக்க வேணாம். ஐயோ நான்
இன்னொரு நியமிக்கப்பட்ட இன்னொரு குழு 70,000 பேர் கொல்லப்பட்டும் கணக்கில் வராமலும் அன்அக்கவுண்டபிள் என்று சொல்லியிருக்கிறார்கள். இவ்வாறு சர்வதேசம் சொல்லியதன் பின்னரும் இந்த தமிழின படுகொலைக்கு எங்களுக்கு சர்வதேச நீதி கிடைக்கவில்லை. சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்திலே தமிழின படுகொலை கொலையாளிகளை நிறுத்தும் வரை நாங்கள் ஓயப்போவதில்லை. இதே போல இந்த இவ்வளவு தமிழின படுகொலையோடு செய்தவர்களை ஒரே ஒற்றையாட்சிக்கு கீழ் ஒரு நாட்டுக்குள் வாழ்வோம் என்ற பேச்சுக்கே இடமில்லை. தமிழ் மக்கள் தங்களுடைய சுயநிர்ணய உரிமையின் அடிப்படையிலே ஒரு சர்வதேச சமூகத்தின் உதவியுடன் நடத்தப்படுகின்ற ஒரு பொதுமக்கள் வாக்கெடுப்பு ரெஃபரண்டம் ஒன்றின் மூலம்தான் தங்களுக்கு என்ன தேவை என்பதை, சுதந்திர தமிழீழம் வேண்டுமா இல்லையா என்பதை தீர்மானிக்கின்ற ஒரு விடயத்திலே ஒற்றையாட்சியை அறகுறை ஏற்றுக்கொள்ளப் போகின்றார்கள் என்பதை தீர்மானிக்க வேண்டும்.
புலம்பெயர் தமிழர்கள் உட்பட அத்தனை பேரும் வாக்களிக்கக்கூடிய பொதுமக்கள் வாக்கெடுப்பின் மூலம் எங்களுடைய அரசியல் தீர்மானம் எடுக்கப்படும். நாங்கள் தமிழீழத்தை எங்களை நாங்களே ஆளக்கூடிய ஒரு தீர்வை வென்றெடுப்பதுதான் இந்த தமிழின படுகொலை செய்யப்பட்ட 1.5 லட்சத்துக்கு மேற்பட்ட தமிழ் மக்களுக்கும் 50,000க்கு மேற்பட்ட மாவீரர்களுக்கும் வீரமறவர்களுக்கும் நாங்கள் செய்யக்கூடிய உண்மையான அஞ்சலியாக இருக்கும் என்று இந்த தமிழின படுகொலை நாளை மே 18 ஒவ்வொரு தமிழனும் அது உலகின் எந்த பகுதியில் இருந்தாலும் அனுஷ்டிக்க வேண்டும். அந்தந்த இடங்களிலே அனுஷ்டிக்க வேண்டும். இனப்படுகொலை வாரம் என்று மே 12 18 வரை அனுஷ்டிக்கின்றோம். ஆகவே இதை எதிர்கால சந்ததிக்கு கடத்தி செல்லக்கூடிய விதத்திலே இந்த தமிழின படுகொலையை நினைவு கூற வேண்டும். வெறுமனே கஞ்சி கஞ்சி என்று கஞ்சியாக மாற்றி விட்டார்கள். கஞ்சி என்பது இலங்கை அரசாங்கம் பட்டினி ஓட்டுகளை முள்ளிவாய்க்காலில் படுகொலை செய்தது. 70,000 மக்கள் தான் இங்கே சேவிக்கிறார்கள் என்று பொய் சொன்னது, பச்சை பொய் சொன்னது. இந்தியாவினுடைய அன்றைய வெளியுறவு அமைச்சர் அமரர் பிரணாப் முகர்ஜியும் சொன்னார் 70,000 பேர் என்று. நான் இந்தியாவிலிருந்து சொன்னேன், இல்லை 4 லட்சம் மக்கள் அங்கே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்று. அவர் பின்னாளிலே ஜனாதிபதியாக வந்தார். என்னத்தாக வந்துட்டு போட்டும், இந்த தமிழ் மக்களுக்கு உணவை விநியோகிக்காமல் பட்டினி சாவை ஏற்படுத்தியது ஒரு போர்க்குற்றம், அதை நாங்கள் சொல்கின்றோம். ஆகவே கஞ்சி ஒரு சிலருக்கு, கர்ப்பிணி தாய்மாருக்கு, குழந்தைகளுக்கு போக்குவதற்காகத்தான் இந்த கஞ்சி கொடுக்கப்பட்டதை ஒழிய கஞ்சி கூட எல்லாருக்கும் கிடைக்கவில்லை. ஆகவே கஞ்சி ஒரு அடையாளம். இது இப்பொழுது இனப்படுகொலையை மறந்து கஞ்சியாக கொண்டு வருகிறார்கள். அதை நிறுத்த வேண்டும், அதை குறைக்க வேண்டும். கஞ்சி அல்ல பிரச்சனை. கஞ்சி ஏதோ இலங்கை அரசாங்கம் தந்து எங்களோட பசியை போக்கியது போல ஒரு நாடகத்தை அவர்கள் அரங்கேற்ற ஆரம்பிக்கிறார்கள். அவர்கள் திட்டமிட்டு பீரங்கி தாக்குதல்கள், விமான தாக்குதல்கள், கடலிலிருந்து தாக்குதல்கள், இவ்வாறு படுகொலை செய்த இலங்கை அரசு தமிழின படுகொலை அவர்களை நாங்கள் இனங்காட்டி தோலுரித்து காட்டுவது. கனடாவிலே அமைக்கப்பட்ட நினைவு தூபி போல வல்வெட்டுத்துறையிலும் ஒரு தமிழின படுகொலை நினைவு தூபி அமைக்கப்படும். அதே போல மாவீரர்களுடைய ஒரு நினைவு தூபியும் அமைக்கப்படும். அது நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் என்ன, வராவிட்டால் என்ன? இன்றைக்கு சிங்கள ஜேவிபியினருடன் சேர்ந்து எங்களை வீழ்த்துவதற்கு சரி செய்யப்படுகிறது. ஆனால் ஜேவிபியினரை விரட்டுவதற்காக இவ்வளவு நெருக்கடிகளுக்கு எங்கள் மக்கள் வாக்களித்திருக்கிறார்கள். இறுதி வெற்றி எங்களுக்கு தான். ஆனால் தோற்கடிப்பார்களாக இருந்தால் அதுவும் நன்மைக்குத்தான். அன்றிலிருந்து தொடர்ந்து ஒவ்வொரு மாவட்டங்களிலும் ஒவ்வொரு வாரம் தங்கியிருந்து தமிழ் தேசிய உணர்வை, போராட்ட உணர்வை கட்டியெழுப்புவதற்காக, நீ வருடத்துறைகளை நிற்க வேண்டாம், எல்லா இடம் போ என்று சொல்வது போல நாங்கள் போக தயாராக இருக்கிறோம். எதையும் சந்திக்க தயாராக இருக்கிறோம். நீங்க வந்து பாராளுமன்ற உறுப்பினராக இருந்த நீங்கள் உள்ளூராட்சி தேர்தலில் போட்டிட்டாங்க, மரியாதை இல்லை என்றார். நான் சொன்னேன், என்னுடைய மரியாதை அல்ல முக்கியம், இனத்தினுடைய மரியாதை முக்கியம்.
தமிழ தேசத்தில் மேதகு பிரபாகரனுடைய ஊர். தமிழ ஆரம்ப போராட்ட வீரர்கள் அமரர்கள் தங்கத்துரை குட்டிமணி போன்றவர்கள் அந்த மண்ணை அந்நியன் கைப்பற்ற விடமாட்டோம் என்று முறியடித்து காட்டியிருக்கின்றோம். அந்த வகையிலே எங்களுக்கு வெற்றி. இதே போல தமிழின படுகொலையை மீண்டும் மீண்டும் உறக்க சொல்லக்கூடிய விதத்திலே உலகம் பூராக முள்ளிவாய்க்காலிலே இன்றைக்கு பல ஆயிரக்கணக்கிலே கூடியிருக்கிறார்கள் என்று பல இடங்களிலே அனுஷ்டிக்கப்படுகிறது. இதுபோல வர முடியாதவர்கள் அந்தந்த ஊர்களிலும் கூட இரவு நேரத்திலே கூட தீப்பந்தங்களை ஏற்றி அஞ்சலிகளை செலுத்த முடியும் என்று கேட்டு நான் அவங்களுடைய நினைவுகளை அடுத்த சந்ததிக்கு கடத்தி செல்ல வேண்டும். இனத்துக்கு ஒரு விடுதலை கிடைக்க வேண்டும். எங்களை நாங்களே ஆளக்கூடிய தீர்வை நோக்கி வென்றெடுக்க பயணிப்போம் என்று கூறி தமிழர்களின் தாகம் தமிழீழ தாயகம்.
நினைவேந்தல் நடக்கின்ற இடங்களை சுற்றி இப்படி உணவுகள், கஞ்சிகள், தாகசந்த நிலையங்கள், மரக்கன்றுகள் வழங்கும் இடங்கள் எல்லாம் அமைந்திருக்கும். பாருங்கோ, இப்பொழுது மக்கள் மலரஞ்சலி செலுத்திக் கொண்டிருக்கின்றார்கள். அத்தோடு இந்த நினைவை ஏந்துகின்ற இந்த நினைவேந்தல் முன்பகுதியிலே இப்படி யுத்தங்களிலே இடம்பெற்ற அந்த பிறப்புகளை தாங்கிய பேனர்களை சுற்றி காட்டியிருக்கின்றார்கள். அதை கிட்ட காட்ட முடியாது என்று சொன்னால் ஜெலோ கண்டென்ட் வந்துடும், யூடியூப்பில் எல்லாமே போட முடியாது. ஸோ அந்த பேனர்களையும் வந்து மக்கள் பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். இப்போ என்னென்னா எல்லோருமே வந்து மே 18 அப்படின்னு சொல்லி டிஷர்ட்டில் அடித்து ஒரு 20க்கு மேற்பட்ட வாகனங்களை வந்திருக்கிறீங்க. எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
நிலாவரை, யாழ்ப்பாணம் நிலாவரை.
யாழ்ப்பாணம். என்ன காரணம் இப்படி எல்லாம் ஒரு யூனிஃபார்மாக மே 18 அடிச்சுட்டு இளைஞர்களோட வந்திருக்கிறீங்க, என்ன காரணம்?
ரொம்ப இனம் அழிக்கப்பட்டதுக்காண்டி வேற என்ன செய்ய முடியும்? இப்போ எங்களால் இதை மட்டும் தான் போராட முடியும்ன்றதுக்காண்டி எங்கள் இளைஞர் சார்பாக நாங்கள் வந்து கொண்டிருக்கிறோம். இதை நாங்கள் எப்பயுமே மறக்காமல் எப்பயுமே செஞ்சு கொண்டிருக்கணும். எதிர்கால சந்ததியினருக்கு வந்து இது பற்றி ஒரு விளக்கம் இல்லாமலே இருக்கிறது. அதை அவங்களுக்கு இன்னும் மேலும் கொண்டு போகணும். நாங்கள் கொண்டு போய் இந்த எமது இன அழிப்பை நாங்கள் இப்போ அது நடந்ததை உறுதி ஆட்களுக்கு விளங்கப்படுத்த வேண்டும். அவங்களுக்கு விளங்கக்கூடிய மாதிரி இருக்கணும். அவங்ககிட்ட இது வந்து எங்கள் தமிழ் இனத்துக்காண்டி ஒரு அர்ப்பணிப்பாக இருக்கணும்னு நினைக்கிறோம்.
நன்றி நன்றி நன்றி. இப்படி இளைஞர்கள் வந்து நிறைய பேர் அதில் வந்திருக்கணும். நினைவேந்தல் முடிந்ததுக்கு பிறகு ஏராளமான மக்கள் இங்கே வந்து கொண்டிருக்கிறாங்க. பாருங்க, எல்லோருமே வந்து நான் குறிப்பிட்ட அந்த புகைப்படங்கள், இறுதி யுத்தத்திலே இறந்தவருடைய புகைப்படங்களை உன்னிப்பாக பார்த்து கொண்டிருக்கிறோம், புகைப்படங்களையும் எடுத்துக் கொண்டிருக்கிறோம்.
வணக்கம். இன்று 2009ஆம் ஆண்டு மே மாதம் 18ஆம் தேதி யுத்தம் முடிந்து குறிப்பாக 1.5 லட்சத்துக்கும் மேற்பட்ட எங்களுடைய அப்பாவி பொதுமக்களும் 40,000க்கும் மேற்பட்ட மாவீரர் தெய்வங்களையும் இழந்து இந்த மண்ணிலே வலியும் வேதனைகளையும் சுமந்தவாறு இந்த வீதியிலே இந்த பொதுமக்கள் நடமாடிக்கொண்டிருக்கின்றார்கள். இந்த இடத்திலே நாங்கள் அவர்களுடைய நினைவேந்தலை நாங்கள் செய்ய வேண்டும் என்பதற்காக இந்த இடத்தில் ஒன்று கூடியிருக்கின்றோம். குறிப்பாக இன்று கனடாவில் உள்ள எங்களுடைய இனப்படுகொலையை அங்கீகரித்திருக்கின்றார்கள். அந்த இனப்படுகொலையை வரவேற்கும் முகமாக கனடா மேஜர் பெட்ரிக் பிரவுன் அவர்களுக்கு எங்களுடைய இந்த முள்ளிவாய்க்கால் மண் சார்பாகவும் வலியும் வேதனையும் பட்ட எமது மக்கள் சார்பாக எமது உறவுகள் சார்பாக இந்த இடத்தில் நன்றியையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். நாங்கள் தொடர்ந்தும் செயற்படுவதற்கு அவருடைய பலமும் ஒத்துழைப்பும் எங்களுக்கு தொடர்ந்து கிடைக்க வேண்டும் என்றும் எங்களுடைய புலம்பெயர் தேச உறவுகளும் சேர்ந்து பயணிக்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் எதிர்பார்த்து பண்ணி நிற்கின்றோம். நன்றி.
நினைவேந்தி இந்த இடத்திலே மக்கள் எல்லாம் சென்ற பின்னர் இந்த இடம் எப்படி இருக்குன்னு பாருங்க. எல்லா இடத்திலேயும் மலர் மாலைகள் தொங்கவிடப்பட்டிருக்கிறது. பாருங்க மக்களே, இங்கே என்னெல்லாம் இடம்பெறுது என்று சொல்லி வலிகள் சுமந்த பாடல்கள் எல்லாம் இங்கே ஒலித்துக் கொண்டிருக்கிறது. நான் ஏற்கனவே கூறியிருந்தேன், அந்த யுத்தத்திலே இழந்த உறவுகளினுடைய புகைப்படங்களும் எழுத்துக்களும் இங்கே எழுதப்பட்டிருக்கிறதை மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். சுற்றி வர இருக்கிறது. மக்கள் எல்லோருமே மலர் அஞ்சலியை செலுத்திவிட்டு சென்றிருக்கின்றார்கள். ஒரு சில பேர் படைத்த உணவுகளை இல்லை உறவுகளுக்காக விட்டு விட்டு சென்றிருக்கின்றார்கள். இங்க அதுல பாத்தீங்கன்னு சொன்னா என்னுடைய காணொலியில் ஒரு அம்மாவை பார்த்திருப்பீங்க. அந்த அம்மா இன்னுமே அழுது கொண்டிருக்கிறாங்க. இருந்திருந்து அந்த எண்ணங்களை நினைத்து இன்னுமே அழுது கொண்டிருக்கிறாங்க அந்த அம்மா.
அம்மா வந்து
இந்த முறை மக்கள் இதுவரை காலத்திலும் இல்லாத அளவுக்கு அதிகமாக வந்திருக்கிறாங்க பாருங்க. நன்றி மக்களே, அடுத்த காணொலியுடன் உங்களை நான் சந்திக்கிறேன் என்று உங்களை மனதில் நன்றி உறவுகளே.